என் செல்ல குழந்தையே, அம்மா இன்று உனக்கு நல்ல ஆசைகளை வழங்குவதற்காக மலரை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு வேண்டும் என்றால் தானே நீ தொட்டிருக்கின்றாய். உனக்கு வேண்டாம் என்றால் என் பிள்ளை அப்படியே விட்டு சென்றிருப்பாயல்லவா? ஏனென்றால் என் குழந்தைக்கு சுப செய்தி ஒன்றை தருவதாக உன் அம்மா வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். நிச்சயமாக அந்த சுப செய்தியினை என் பிள்ளை பெறாமல் சென்றுவிட மாட்டாயல்லவா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை அறிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நீயும் நினைக்கின்றாய். ஆனால் சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் என்ன நடக்கிறது என்பதனை உன்னை புரிய விடாமல் தடுத்து நிறுத்துகின்றது. என்ன புரிதல் வாழ்க்கையில் இருந்தாலும், என்ன விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்தாலும் சில நிகழ்வுகள் மட்டும்தான் மனதிற்குள் நீங்காமல் நின்று கொண்டிருக்கின்றது. சில விஷயங்கள் அப்படியே மறந்து விடுகின்றது. என் தங்கமே, ஒரு விஷயம் உன்னை ஆட்டி படைத்து விட்டது என்றால் சுற்றி நடக்கின்ற மற்ற விஷயங்கள் எதுவுமே உன் கண்களுக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. ஒரு நிமிடம் என்ன செய்தாய் ஏது செய்தாய் என்று கூட உன்னால் அறிய முடியாத அளவிற்கு உன்னை மாற்றி விடுகின்றது. இதற்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இப்பொழுது என் பிள்ளை ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அந்த முயற்சியில் உனக்கு தோல்வி கிடைக்கிறது, அல்லது இந்த முயற்சியினால் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வேதனை கிடைக்கப் போகிறது என்று உனக்கு முன்கூட்டியே தோன்றுகிறது என்றால் உடனே என்னுடைய பிள்ளையின் மனது வேதனைப்பட ஆரம்பித்து விடுகின்றது. தன்னுடைய அன்றாட வேலைகளில் கவனம் செலுத்த முடியாமல், ஒழுங்காக சாப்பிட முடியாமல் என் பிள்ளை தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். எப்படி இந்த பிரச்சனையை முடித்து வைப்பது? இது முடிந்தால் மட்டும்தான் தன்னால் பழைய நிலைக்கு திரும்பி வர முடியும் என்கின்ற மனநிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து விட தொடங்குகின்றாய். என் தங்கமே, நீ செய்கின்ற மிக பெரிய தவறு இதுதான். என்ன நடந்தாலும் அது சரியாகும். என்ன விஷயங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் அதற்கு ஒரு தெளிவு கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ முழுமையாக நம்ப வேண்டும். என் தங்கமே, சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய நல்லதற்கு என்பதனை என்று நீ புரிந்து கொள்ள தொடங்குகின்றாயோ அன்று உன்னுடைய மனது குழப்பமடைவதை நிறுத்திவிடும். ஏதோ ஒரு நல்ல விஷயத்திற்காகத்தான் இந்த தடங்கள் வந்திருக்கின்றது. ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு புரிய வைப்பதற்காகத்தான் இப்பொழுது இந்த இடைஞ்சலை உனக்கு கொடுத்திருக்கின்றார்கள் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லாமே உனக்கு வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதை நீ சரியாக எடுத்துக்கொள்ள பழக வேண்டும். மனதை அலைபாய விட்டு மனதை ஒருநிலைப்படுத்த முடியாமல் என் குழந்தை வேதனைப்பட்டு நிற்பாயானால் நிச்சயமாக உனக்கு கஷ்டங்கள் மேலும் மேலும் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எந்த சூழ்நிலையானாலும் சரி கவலை கொள்ளாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நான் உன்னை வைக்கவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, மனதார நீ நினைத்து விட்டால் மறுகணமே இந்த வராகி உன் அருகில் இருப்பேன். என் தங்கமே, அதை தவிர இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையான அத்தனை வலிமைகளையும் எல்லா பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன். உன் வாழ்வில் நிச்சயமாக நடக்கும் எந்த ஒரு செயலும் என்னுடைய அனுமதியின்றி நடக்கவில்லை என்பதனை என் குழந்தை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் இன்று நிச்சயமாக உன்னுடைய உதவியை நாடி வரத்தான் போகின்றார்கள். மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. அந்த செய்தி உன் செவி வந்து சேர்ந்த பிறகு உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் தங்கமே, பொதுவாக ஒரு தொழிலோ அல்லது ஒரு வியாபாரமோ எதுவாக இருந்தாலும் அதை செய்கின்றவர்கள் பெரும்பாலும் உணர்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நாம் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் நம்மால் இதில் எந்த லாபமும் ஈட்ட முடியவில்லையே என்பதுதான். தொழில் தொடங்கும் இடம் எப்பொழுதுமே மங்களகரமானதாக இருக்க வேண்டும். அந்த இடத்திற்கு ஆயிரம் பேர் வந்து செல்லக்கூடிய இடம் அல்லவா? அப்படி வருபவர்கள் இவர்கள் எப்படி வியாபாரம் செய்கிறார்கள், எப்படி நல்ல லாபம் ஈட்டுகிறார்கள் என்று அவர்களின் எண்ணங்கள் உன்னுடைய செயலுக்கு கண் திருஷ்டியாக மாறிவிடும். இந்த திருஷ்டியிலிருந்து உன்னை எப்பொழுதுமே நீ காத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இது போன்று வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதற்கெல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்பதில் நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம் சேர்வதற்கு இந்த வராகி என்னை தவிர வேறு யாரால் உனக்கு அருள முடியும்? என் தங்கமே, இந்த தாயானவள் என்னுடைய அருளை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை சரியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, பொதுவாக தண்ணீரில் எலுமிச்சை பழத்தை ஒரு கண்ணாடி டம்ளருக்குள் போட்டு நீ வியாபாரம் செய்கின்ற இடத்திலோ தொழில் செய்கின்ற இடத்திலோ வைத்துவிடு. எலுமிச்சை பழம் முதலில் தாழ்ந்துவிடும். அதன் பிறகு அது மேலே மேலே மிதக்க ஆரம்பிக்கும். அது மிதக்க ஆரம்பித்து விட்டது என்றாலே உன்னுடைய இடத்தில் இருக்கின்ற கண் திருஷ்டிகள் எல்லாம் உன்னை விட்டு சென்று விட்டது என்று அர்த்தம். என் தங்கமே, நல்ல செய்தியானது உன்னை தேடி வர வேண்டும் என்றால் முதலில் உன்னை சூழ்ந்திருக்கின்ற கண் திருஷ்டிகள் எல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டும். உன்னுடைய இல்லத்தில் வரவேற்பு அறையில் இதனை செய்து வைக்கலாம். நீ தொழில் செய்கின்ற இடத்தில் எல்லோர் கண்களுக்கு படும்படி நீ இதனை வைக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக பல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். என் தங்கமே, எதிர்பார்ப்புகள் என்பது அதிக ஏமாற்றத்தை தரும். அதை ஒரு நாளும் உன் தாயானவள் நான் மறுக்கவில்லை. என் தங்கமே, அதற்காக எதிர்பார்ப்பு என்ற ஒன்று இல்லாமலும் வாழ்ந்துவிட முடியாது அல்லவா? எதை யாரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்று நீ தெரிந்து எதிர்பார்க்க பழகு. சரியான இடத்தில் நீ எதிர்பார்ப்புகளை வைத்திருந்தால் நீ பட்ட துன்பங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் காணாமல் போயிருக்கும். சரி, இது நாள் வரையிலும் நடந்தது எல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். உன்னுடைய கவலையை விட்டுவிடு. உனக்கானது உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும். உன் அம்மா நான் இருக்கின்றேன். என் தங்கமே, நீ எப்பொழுதும் என்னையே நினைத்து கொண்டு வராகி வராகி என்று அழைத்து கொண்டிருக்கின்றாயல்லவா? அம்மாவை போற்றி புகழ்கின்றாயல்லவா? நிச்சயமாக இத்தகைய எண்ணத்தை கொண்ட என் பிள்ளையை ஒரு நாளும் உன் தாயானவள் நான் கைவிட மாட்டேன். என் தங்கமே, நடந்ததையே நினைத்து கவலைப்படாதே. இனி உன்னை நான் கண்ணீர் சிந்த விட மாட்டேன். நீ எதை நினைத்து இந்த தாயானவள் என்னை சரணடைந்தாயோ அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். உன்னை ஏமாற்ற திட்டம் போட்டாலும் அதை முறியடித்து உன் வாழ்க்கையை நான் நல்லபடியாக உன்னை வாழ வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னுடைய சிக்கல்கள் அனைத்தையுமே நீ கடந்து விட்டாய். உனக்கு நல்லது நடக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. எல்லாம் பிறருக்கு கொடுத்தாய், என்னை துன்பத்தில் தவிக்க விட்டாய் என்று என் பிள்ளை என்னை பார்த்து திட்டுகின்றாய் அல்லவா? பணம் இருக்கின்ற இடத்தில் நான் என்கின்ற அகம்பாவம், அவனா என்கின்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை, இது எல்லாமே பாவத்தினுடைய அடையாளமாக சேர்ந்தே இருக்கின்றது. பணம் மட்டும் வாழ்க்கையாக இருந்திருந்தால் புண்ணியம் என்ற ஒன்றே இங்கு இருந்திருக்காது. உனக்கானது எல்லாவற்றையும் நான் நிச்சயமாக செய்வேன். அதை முதலில் நீ நம்ப வேண்டும். என் தங்கமே, குதிரை எத்தனைதான் சிறப்பாக தன்னுடைய வண்டியை இழுத்து ஓடிச் சென்றாலும் அதற்கும் சாட்டையடி உண்டு என்பதனை மறந்து விடாதே. அதுபோலத்தான் நீ எத்தனை நல்லவனாக இருந்தாலும் இந்த உலகம் உன்னை சோதிக்க உனக்கான விமர்சனங்களை எடுத்து வைக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நல்ல விமர்சனங்களை மனதில் வைத்துக்கொண்டு தீய விமர்சனங்களை எல்லாம் உன்னை விட்டு நீ புறக்கணித்து விடு. நடந்து முடிந்த எதையும் ஓடிச் செல்லும் பொழுது கவனிக்காதே.
எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டுமே என் குழந்தை நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய கவனம் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை என் பிள்ளை மறந்து விடாதே. இன்பமும் துன்பமும் கலந்தது தானே வாழ்க்கை. இன்பத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். துன்பத்தை துணிவோடு எதிர்த்து நிற்க நீ பழக வேண்டும். என் தங்கமே, வழி தெரியாத பாதையில் மனவலியோடும் குழப்பங்களோடும் நீ போகும் பொழுது உன்னோடு என்றுமே இந்த தாயானவள் நான் பயணித்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை மட்டும் நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. என்னுடைய குழந்தைக்கு வாழ்க்கையில் இந்த வராகி இருக்கின்றாள் என்பதை மட்டும் மறக்காமல் இருந்து விட்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.